பாருங்கள், இதே எங்கள் தர்பூசணி காடு. தர்பூசணி போட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தர்பூசணி வந்து வராத இடங்களில் அலையாத மண் போட்டு தான் நட்டாங்க. அதனால் வரலையான்னு என்னன்னு தெரியல. இது மாதிரி இருக்கிறதுல பக்கத்துலேயே இருக்கிற இந்த தக்காளி நாற்று பிடிங்கி நட போகிறோம். பாருங்க, நிறைய வந்திருக்கு.
அந்த காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய தக்காளி குச்சி இருக்கும் இல்லையா, அந்த காஞ்சது அதை அப்படியே ஓட்டி விட்டனால நிறைய கட்டைகள்லாம் இருக்குது. அது வந்து காலில் வந்து கொத்துதுங்க. அதனால தான் நான் செப்பல் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி இதை ஃபுல்லாக பறிச்சுட்டு இன்னொரு இடத்துல மண்ணை வந்து கொஞ்சம் அப்படியே பொது பொதுன்னு லூஸாக பண்ணி விட்டுட்டு அதிலே வந்து ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சைடில் இந்த சைடு தர்பூசணி மட்டும் இருந்துட்டு போட்டோம். நாளைக்கு வந்து எல்லாம் களை எடுத்துருவோம். இன்றைக்கி மருந்து அடித்தாச்சு, உரமும் கலக்கி விட்டாச்சு. சரி களை எடுத்துருவாங்க. களை எடுத்து எல்லா செடியும் போயிடும் இல்லையா, அதனால் களை எடுக்கிறதுக்கு முன்னாடி பிடுங்கி தனியாக பிரித்து நட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பறிச்சிட்ருக்குறேங்க.
பார்த்தீங்களா, இதை அப்படியே மாற்றி மாற்றி நட்டுகிட்டே போகலாம். நான் ஏன் செருப்பு போட்டிருக்கிறேன்னா காலில் கட்டை ஏறுதுங்க. தக்காளி காடை அப்படியே உழ ஓட்டி விட்டுட்டு தர்பூசணி பாய் போட்டனால கட்டை ஏறுது காலில். செடி மம்மானியாக இருக்குதுங்க தக்காளி செடி. சரிங்க, பாய், அப்புறம் பார்ப்போம். நம்ம வந்து இந்த மே வேலை செய்கிறோம், அதனால் மாறி மாறி வேலை இருக்கும். நாற்று நடலான்னு போனேன். அதுக்குள்ளே கொஞ்சம் நாற்றெல்லாம் பிடுங்கி அங்கே வச்சுட்டு வேறு அந்த நேருக்கு கொஞ்சம் மண்ணை கொத்தி விட்டு நாற்று நடலான்னு சொல்லி இங்கேருந்து பிடுங்கிட்டு போனேங்க. இப்போ அதுக்குள்ளே தர்பூசணிக்கு மருந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெனிவியா இது கூட இது என்னன்னு தெரியலையே, குவாட்ஸ் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ அதை நம்ம பண்ண போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்படி தாங்க இருக்குது, குட்டி குட்டியாக குருணை குருணையாக. இதை வந்து அந்த பெனிவியா தண்ணியில் கலக்கி வச்சுருக்கு. அதுக்குள்ளே இந்த மருந்தை நம்ம கொட்டி ஏதாவது ஒரு பைப்போ குச்சியோ வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் போட்டேன், அதில் தான் போட்டேன். எல்லா மருந்தையும் கொட்டியாச்சுங்க. ஒரு சொட்டு நீர் ஓசை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வாட்டரெல்லாம் எவ்வளோ தண்ணி எவ்வளோ மிக்ஸ் பண்ணலாம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியும். அவங்க பெனிவியாவும் தண்ணியும் கலந்து வச்சுட்டு போயிட்டாங்க. என்னைய வந்து அந்த குவாட்ஸ் மட்டும் கட் பண்ணி போட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ண சொன்னாங்க. கை வைக்காமல் ஏதாவது ஒரு குச்சியோ ஏதாவது எடுத்து அதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். பின்ன இதை வந்து டேங்க் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன். ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு தெரியும் பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி தூக்கி விட்டோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வருவாங்க. தர்பூசணி வந்து அந்த சைடு ஃபஸ்ட்டு மிளகா போட்டிருந்தோம், அப்புறம் தக்காளி போட்டோம், அதுலேயும் போட்டிருக்கு. இது ஃபுல்லாக தக்காளி போட்டிருந்தோம், இதுலேயும் ஃபுல்லாக இப்போ தர்பூசணி தாங்க போட்டிருக்குறோம். இப்போ ஃபுல்லாக இதில் வந்து பண்ணைக்கீரையும் தக்காளி செடியும் நிறையா வந்திருக்கு. அதனால் தக்காளி நாற்று பறித்து தக்காளி நாற்றை கொண்டே அங்கே வச்சுருக்குதுங்க. அதை கொண்டு வந்து அப்படியே அந்த சைடு அந்த தென்னங்குழி இருக்குதுல்ல, அந்த தென்னங்கன்றுக்குள்ள இடம் இருக்கும், அந்த தென்னங்கன்றுக்குள்ளே வந்து நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வந்து குத்தி மட்டும் விட்டுருக்குறேங்க. அங்கே போய் கொஞ்சம் நல்லா மண்ணை கிளறி விட்டு நல்லா பதப்படுத்தணும்னு அப்படியே அந்த நாற்றையும் ஊனி விட்டு தண்ணி எடுத்து விட்டுட்டு போகலான்னு. எப்படியும் இன்னும் 2 மணி நேரம் ஆகுங்க. இன்றைக்கி நாள் வேலை இதுதாங்க. இந்த மாதிரி லைஃப் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.